Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல ரொம்பவே கவலையாக இருக்காங்க ரோகிணி இருந்துட்டு, சே ஒவ்வொரு முறையும் வந்து நம்மளை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு வித்யா கிட்ட சொல்லி புலம்புறாங்க. வித்யா இருந்துட்டு, இங்கே பாருடி ரோகிணி, இதே மாதிரி தான் நீ எப்பவும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கணும். என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருப்பீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறேன் இல்லை, எப்படியாச்சும் வந்து இந்த பிரச்சனைகளை வீட்டில் சொல்லிட்டு மறைச்சிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு தான் ஆபத்துன்ட்டு எவ்வளோ முறை சொல்லியிருப்பேன். நான் சொல்கிற விஷயங்களை கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்கிறேடி ரோகிணின்றாங்க. நீ எவ்வளோ நாளைக்கு இந்த விஷயத்த மறைக்கிறியோ அவ்வளோ நாளைக்கு உனக்கு பிரச்சனை மட்டும்தான்றாங்க. அப்போ வரைக்கும் உனக்கு ஓயாதுன்றாங்க. உனக்கு எந்த கஷ்டமும் வேண்டான்னா நீ உண்மையை சொல்கிறது மட்டும்தான் சரியாக வரும்ன்றாங்க. ஃபஸ்ட்டு உண்மையை சொல்கிறத யோசின்றாங்க. இல்லடி இருந்தாலும் சொல்லலாமா வேண்டாமான்ட்டு இப்போ நான் சொன்னேன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வரும். என்னை மனோஜ் டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு கூட ஆமாம் பிரச்சனை வரும், நீ தான் சமாதானப்படுத்தணும். டிவோர்ஸ் எல்லாம் பண்ணிட மாட்டாங்க, வீட்டை பெரிய ஆளுங்க பண்ணவும் விட்டுற மாட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசிடின்னு வித்யா சொல்கிறாங்க. ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தா இப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும், நீ மனோஜும் சந்தோஷமா இருந்திருக்கலாம். இப்போ சந்தோஷமா இருக்கீங்க, பின்னாடிக்கு பிரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆகும். அதெல்லாம் கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தியா? அப்பவே சொல்லியிருந்தேன்னா இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிருக்குன்ட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க வித்யா. இப்போ எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியலன்னு ரோகிணி கவலைப்படுறாங்க. ரோகிணியுடைய முடிவு என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.